ம் ம் எதுக்கு வரமாட்டேன்னா? ஆச்சி கூப்பிட்டதுக்கு எதுக்கு வரமாட்டேன்னா? ஏன் சித்து? ம் சொல்லு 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 சொல்லு. ம் பொரியல் வச்சு சாப்பிட்றியா சித்து? இந்தா சித்து. ம் இந்தாடா. இந்த ஈமா கேட்குது பாரு. ம் ம் ரொம்ப ஜாலியாக இருக்கீங்களோ? அப்படியா? அப்படியாப்பா? ம் அதனால தான் என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறீங்களோ? ம் ட்வீட்டிமா கூட ஜாலியாக இருக்கீங்களோ? ம் ட்வீட்டிமா உங்கள்கிட்ட என்ன பேசும் சொல்லு? ட்வீட்டிமாக்கு ஒன் டூ த்ரீ சொல்லி கொடுத்தியா சித்து? சித்து சித்து அதெல்லாம் சவுண்டெல்லாம் கொடுக்குறீங்க. ம மயில் வர்றானா? ஒரு நாளைக்கு மயிலையும் கூப்பிடுவோமாப்பா? ம் மயில் கூட நல்லா விளையாடுறியாப்பா? ம் ஜாலியாக விளையாடுவியா? அவன் உன்னை கொத்த மாட்டானாப்பா? சவுண்டு கொடுக்குறானா? சித்து சித்து, இன்னைக்கு என்னதுன்னு தெரியுமா? வினா விநாயகர் சதுர்த்தி. என்ன? ம் எல்லாரும் விநாயகர் சிலையை வச்சு கொழக்கட்டை விற்பாங்க, சுண்டல் போடுவாங்க. என்ன? ம் அதை வச்சு நல்லா சாமி கும்பிடுவாங்க. என்ன? அப்புறம் பெரிய பெரிய விநாயகர் சிலையெல்லாம் வச்சு ஊர்வலம் கூட்டி கொண்டு போவாங்க, காட்டுவாங்க. என்ன? ம் கோயிலில் நான் ஆச்சி போனேன்னா, சித்து சித்து நான் கோயிலுக்கு போனேன்னாப்பா, ம் அங்கே வந்து பூஜை பண்ணாங்கப்பா. ஆமாம், நல்ல பிள்ளையாருக்கு வந்து நிறைய யாகம் வளர்த்து அதில் பிள்ளையாருக்கு கொடுத்த வேஷ்டி எல்லாமே அப்படி இது பண்ணுறாங்கப்பா. ஆமாம் சித்து, நல்லா இருந்தது. ஆச்சி ஆச்சி பார்த்தேன்னா ம் அப்புறம் பிரசாதம்லாம் வச்சுருந்தாங்கப்பா. ஆனால் கொடுக்கல, நான் சீக்கிரம் வந்துட்டேனா என்ன, அதனால் நான் வாங்க முடியல சித்து. ஆமாம் சித்து. சித்து.
நீ நீ அங்கே வர்றியா? ஒரு நாளைக்கு வர்றியாப்பா? ம். சாமி கும்பிடுவியாப்பா? ம். எப்படி கும்பிடுவ சொல்லு. ஓம் கணபதியே போற்றி சொல்லு. ஓம் கணபதியே போற்றி. ஓம் கணபதியே போற்றி சொல்லு. சொல்லு சித்து. சித்துக்குட்டி. ஆச்சி வந்து ஈவினிங் தான் சாமி கும்பிடுவேன் என்ன? ம். அந்நேரம் நீ வந்து சாமி கும்பிட்றியா சித்துமா? நல்லா கும்பிடுவியாப்பா? ம். நான் சாமி சிலையெல்லாம் விளக்கணும் சித்து, எடுத்து வச்சிருக்கேன். ஆமாம் சித்து, ஆமாம் விளக்கணும் என்ன? ம். விளக்கி சாமி காப்பாற்று காப்பாற்று. ம். எங்கள் சித்துக்கு எங்கள் சித்துக்கு நல்லா நடத்தணும் சொல்லு. இப்போ ரொம்ப ஜாலியாயிட்டீங்க என்னப்பா சித்துமா? சித்து சித்துக்குட்டி குட்டி பழமே. ம். நான் ஜோக்குட்டி இருந்தான்லப்பா, ஜோக்குட்டி வீடியோவை எடுத்து பார்த்தேன் சித்து. ஆமாம் சித்து. ம். அழகாக அவன் எனக்கு நல்லா பக்கத்தில் வந்து நல்லா என் கூட கொஞ்சுறான். ஆமாம் சித்து. மயில் கத்துனோடனே உனக்கு சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் என்னப்பா? கோயில் வாசலில் ஒரு பிள்ளையார் சிலை வச்சுருக்காங்கப்பா. ஆமாம்ப்பா, விநாயகர் சிலை வச்சு, ஆமாம், அதுக்கு தனியாக பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காங்க சித்து. ஆமாம் சித்து. ம். எல்லாமே பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. ஆமாம், நேற்று வந்து பால் குடம் எடுத்தாங்க என்ன, நிறைய பேர் பால் குடம் எடுத்து வெளியே கொண்டு போய்கிட்டு போனாங்க. ஆச்சி எல்லாம் பார்த்தேன் சித்து. சித்து அந்த க்யூட் பேபி இருக்கான்ல, க்யூட் பேபி நல்லா பிக் ஆயிட்டான்ப்பா. ஆமாம் சித்து, பிக் ஆயிட்டானா? அவன் அவங்க அப்பா மாதிரியே இருக்கான். ஆமாம் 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 சித்து.
மயில் மயில் வர்றதுக்கு ஆசைப்பட்றானா சித்து? மயிலை ஒரு நாள் தூக்குவோமா? உன்னையும் தூக்கி விட்டு மயிலையும் தூக்கி விடணும். என்ன இப்போ ரெண்டு பேருமே சொயிங்கன்னு பறக்குறீங்க. எங்கிட்டாவது போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? ஏன் சித்து போயிருவியா சித்து? அப்படியாப்பா, என்னை விட்டு இருப்பியாப்பா? ஆ ஆச்சி ஆச்சியை விட்டு இருந்துக்கிடுவியா? ம், ஜாலியாக இருப்பியோ? ஆ, அப்புறம் என்ன பண்ணுவ? எங்கேயும் போய் என்ன பண்ணுவ சொல்லு? ஆலமரத்து கிளியோட சேர்ந்துக்குவியா? ஏன் சித்து? அந்த க்யூட் பேபியை எடுத்துகிட்டு வந்து சரிக்கா குட்டி பாவேன் பேர் என்ன சரிக்கா குட்டி ஒரு இப்படி தோல்லே நிற்க மாட்டேங்கிறான். இது ஒன்றா தலையிலே ஏறிடுறான் சித்து. ஆமாம் சித்து, சேட்டை ரொம்ப பண்ணுறான்.